திருவண்ணாமலை நகரம் கார்த்திகை தீப திருவிழாவிற்கு தயாராகி கொண்டிருந்தது. நகரம் முழுவதும் பக்தர்களின் கோஷம், கோவில்களின் மணி ஒலி, தீபங்களின் மின்னல் இவை அனைத்தும் ஆன்மீகமான ஒரு சூழலை உருவாக்கின. கிராமத்து சிறுவன் ஆதவன் அவன் தந்தையுடன் கோவிலுக்கு வந்திருந்தான். அப்பா, ஏன் இந்த மலை உச்சியில் தீபம் ஏற்றுகிறார்கள் என அவன் கேட்டான். அவன் தந்தை மிருதுமணி ஓர் புன்னகையுடன் கூறினார்: பேதைமை கோளாறில் அழிந்த மனங்களை அனலாகி அகழ்வதற்குத்தான் சிவன் இங்கே தீயாக திகழ்கிறார். அருணாச்சலமலைவே அவர் உருவம். கார்த்திகை தீபம் சிவனின் நித்திய ஜோதியை உணர்த்துகிறது. இதை கேட்ட ஆதவன் அந்த மகா தீபத்தை பார்ப்பதற்காக மனமகிழ்ச்சி அடைந்தான். தீபம் எரிய ஆரம்பித்தவுடன் அவன் உள்ளத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. அந்த நெருப்பு வெளியில் மட்டுமல்ல, அவன் உள்ளத்திலும் ஒளிர்ந்தது. அவன் புரிந்து கொண்டான். annamalaiyar எப்போதும் நம்முள் ஒளியாய் நிறைந்திருக்கிறார். பக்தியோடு அந்த தீயை அணைக்காமல் காக்க வேண்டும். அவன் இரண்டு கைகளையும் கூப்பி ஓம் நமசிவாய என முழக்கமிட்டான். அப்போது மழை போல் விந்துஞ்சலங்கள் அவன் மனதில் கொட்டியது. அண்ணாமலையாரின் அருள். அண்ணாமலையாரின் தீபத்தின் முன்பு ஆதவன் அனுபவித்த ஆனந்த தழும்பு நம் உள்ளத்தில் உள்ள தீயின் மகத்துவத்தையும் ஆன்மீக வெளிச்சத்தையும் பிரதிபலிக்கிறது. ஆன்மீக நம்பிக்கை ஒரு ஜோதி போன்றது. தீபம் மட்டும் வெளியில் எரிய வேண்டாம், உள்ளத்திலும் பக்தி தீபம் எரிய வேண்டும். பரம்பொருளை உணர்வதே உண்மையான ஆனந்தம். தீயின் தன்மை புரிந்து கொள்ள வேண்டும். அது அழிக்கவும் செய்கிறது, தன் ஒளியால் வழிகாட்டவும் செய்கிறது.